ஒரு லெபார்டரியில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு 50 லட்சம் ரூபாய் வந்து கிராண்ட். அது சீனா நாட்டுல கண்டுபிடிச்சது. இங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு 50 லட்சம்னு அந்த அம்மா கரெக்டா போட்டுக்கிட்டே வருது, ஆனா ரிசல்ட் வரல. கரெக்டா போடுது, ஆனா ரிசல்ட் வரல. 6 மாசம் போட்டிருக்கு, ரிசல்ட் வரல. அவங்க அக்கா, அது கெமிக்கல் இன்ஜினியர்ல சாதாரண சிவில் இன்ஜினியர். அவங்க அக்கா சொன்னாங்களா, என்கிட்ட கூட நான் வந்து முயற்சி பண்ணி பாக்குறேன். ஏய் உனக்கு கெமிக்கல் என்ன தெரியும், கூட நான் பாக்குறேன். பார்த்தா எல்லாமே கரெக்டா இருக்கு. கரெக்டா தானே இருக்கு எல்லாம். வெளியில வந்து லேட்ரல் திங்கிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Lateral thinking, analytical thinking, critical thinking மூணுத்தையும் வச்சு யார் பேசினாலும் அவங்கள பாருங்க, யார் எழுதினாலும் அந்த வார்த்தைகளை அப்படி படிங்க. சில விஷயங்களை தான் கண்ணை மூடிட்டு நம்பலாம், சில விஷயங்களை ஆராய்ந்து தான் நம்ப வேண்டும். எனக்கு புரியவே இல்லை. புஷ்பா 2ன்னு ஒரு படம் வந்துச்சா? இப்போ லட்சக்கணக்கான மக்கள் போய் நிக்கிறாங்க. அதுக்கு இந்த அளவுல 10 மடங்கு இருக்கு, 10 இல்ல 100 மடங்கு இருக்கும். ஆச்சரியமா இருக்கு எனக்கு. என்னத்துக்காக இந்த மாதிரியான கூட்டம் ஏன் அப்படி போகிறது? அந்த அம்மா உட்கார்ந்துட்டு ஒண்ணு யோசிச்சுது, ரூம் டெம்பரேச்சர்னு இருக்கு. நீ ரூம் டெம்பரேச்சர் தான் வச்சியா? ஆமா, ரூம் டெம்பரேச்சர். ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு? 27. ஓகே, இது எங்க கண்டுபிடிச்ச எக்ஸ்பெரிமெண்ட்? சீனா. என்னைக்கு? 2021. ஓகே, 2021 எந்த மாசம்? மார்ச். எடு. 2021 மார்ச்ல எந்த இடம்? அந்த இடம். அந்த இடத்துக்கு போய் அங்க ரூம் டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தா 36. 36ல வெய் வரும். ஏய் எரிஞ்சு சாம்பலாயிருவோம். வச்சுட்டு நீ வெளில வந்துரு, காலையில அது பாட்டுக்கு அந்த வேலையை செய்யும். அவன் லெபார்டரியில வச்சுட்டு அந்த அம்மா வெளியில வந்துருச்சு. அடுத்த நாள் பார்த்தா அந்த ரவுண்ட் அபவுட் வந்துருச்சு ரிசல்ட். ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்றோம்ல, அந்த இடத்தில் நாம் கவனிக்காமலே விடுகிறீங்களா? அந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாம இருக்கணும்னா தொடர்ந்து வாசிங்க. தொடர்ந்து வாசித்தால் ஒன்று நடக்கும், சுதந்திரமாக உணர்வீர்கள். நான் ஒரு சுதந்திர பெண், சுதந்திரமாக சிந்திக்கிறேன், சுதந்திரமாக வாசிக்கிறேன், சுதந்திரமாக உண்கிறேன், சுதந்திரமாக பயணம் செய்கிறேன். சுதந்திரமாக இருத்தல் என்பது எது?